சிறந்த பொழுது போக்கு படமான தில் தோ பாகல் ஹை. இந்த படத்தின் சாராம்சம் சுருக்கமாக, ராகவ் எனும் ஷாருக் கான் ஒரு டான்ஸ் டிரூப்பின் தலைவன். அவன் நம்பிக்கை, எங்காவது ஒருத்தி என் காதலுக்கானவள் இருப்பாள், என் கனவு காதலி. அவன் நம்பிக்கையுடன் வாழ்கிறான். நிஷா எனும் கரிஷ்மா கபூர் அவனது நடனக்குழுவில் முக்கிய நடனக்காரி. அவள் ராகவ் மீது ஒருதலையாக காதலிக்கிறாள். ஆனால் ராகவ் அதை உணர்ந்துவிடவில்லை. ஒருநாள் நிஷா காயமடைந்து ஓய்வெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறாள். அதற்கிடையில் பூஜா எனும் மாதுரி தீட்சித் ஒரு திறமைமிக்க நடனக்காரி ராகவ் குழுவில் சேர்கிறாள். பூஜாவின் நேர்மை, அழகு மற்றும் கலை திறமைக்கு ராகவ் விழுகிறான். பூஜா எப்போதும் காதலுக்காக கடவுளிடம் வேண்டிக் கொண்டிருப்பவள். ஆனால் அவளுக்கும் அஜய் என்ற மாப்பிள்ளை நிச்சயிக்கப்பட்டிருக்கிறான். இருந்தாலும் காதல் வெல்லுமா என்பது தான் படத்தின் மையக்கரு. இந்த படத்தில் உள்ள பாடல்கள் அனைத்தும் மிகப் பிரபலமானவை. இவை அனைத்தும் உத்தம் சிங் இசையமைத்தவை. ஆனந்த் பாக்ஸி எழுதியது. விருதுகள்: 8 ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் சிறந்த நடிகர், நடிகை, இசை, பாடல்கள் உள்ளிட்டவை. தேசிய விருதுகளில் கரிஷ்மா கபூர் சிறந்த துணை நடிகைக்கான விருதை பெற்றார்.